தண்டேஸ்வரி சக்தி பீடம் அரசாளும் நாயகியின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் தேவியின் பற்கள் விழுந்த இடம் பனிரெண்டாவது சக்தி பீடமான தண்டேஸ்வரி சக்தி பீடம் ஆகும். சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது தண்டேஸ்வரி சக்தி பீடம். தண்டேவாடாவில் அடர்ந்த காடுகள் நிறைந்து பழங்குடியினர் பகுதியின் நுழைவாயிலில் உள்ள தண்டேஸ்வரி தேவியின் சக்தி பீடம் அமைய இப்பகுதியை ஆட்சி செய்த காகதிய மன்னர்களே காரணம் என்றும், அவர்கள் சக்கரக்கோட்டையை வென்ற பிறகு ஆந்திராவின் வாரங்கலில் இருந்து தேவியை கொண்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. தண்டேஸ்வரி தேவியின் பல் விழுந்த புனித தலம் ஆதலால் தந்தேஸ்வரி, தண்டேஸ்வரி என்றும் பெயர் பெற்றதாக கருதப்படுகிறது. கோவிலுக்கு அருகில் ஷாங்கினி மற்றும் தன்கினி நதிகள் சங்கமமாகின்றன. கால பைரவராக கபால பைரவர் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். தண்டேவாடாவில் உள்ள தண்டீஸ்வரி கோவில் கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. கர்ப்பகிரகம், சபா மண்டபம் மற்றும் உயர்ந்த கருடத்தூண் பல நூற்றாண்டுகள் பழமையான பக்தியை பாதுகாக்கும் ஒரு வாழும் பாரம்பரிய தலமாக தந்தேஸ்வரி சக்தி பீடம் திகழ்கிறது. உலக புகழ்பெற்ற தசரா கொண்டாட்டங்களின் போது தண்டேஸ்வரி கோவிலில் ஆயிரக்கணக்கான பழங்குடியின பக்தர்கள் அம்பாளுக்கு தங்கள் மனமார்ந்த அஞ்சலியை செலுத்தி விழாவை வண்ணமயமான ஊர்வலங்கள், பாரம்பரிய பழங்குடியின நடனங்கள் மூலம் தங்களின் நன்றியை தெரிவிக்கின்றனர். பருவமழையில் தொடங்கி விஜயதசமியுடன் முடிவடையும் எழுபத்தைந்து நாள் பஸ்தர் தசரா திருவிழா விமரிசையாக இங்கு கொண்டாடப்படுகிறது. செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் இக்கோவிலுக்கு செல்ல அம்பாளை வழிபட உகந்த காலமாகும்.